எல்லாம் கேட்டுட்டுல சும்மா இருக்கிறாரு. என்ன பதில் பேசினாரு பிரதமர் மோடி? Nirmala Sitharaman என்ன பதில் பேசினாங்க? ஒரு பதிலும் பேச முடியலையே. இவர் அவ்வளோ கண்ணோட போயிட்டாரு. அவ்வளோ நட்ஸெல்லாம் அவரு ஸ்டாலின் வந்து அவ்வளோ குறிப்பு டக்கு டக்கு டக்குன்னு குறிப்பா பேசுறாரு. அதற்கு எந்த பதிலுமே இல்லை. எய்ம்ஸ் மருத்துவமனை திறப்பேன் என்று சொல்கிறீர்கள், எங்க திறந்தீங்க? இதை சொல்லும் போதுதான் பிரதமர் குறுக்கிட்டு சொல்றாரு, இந்த 10வது இந்த நிதி ஆயோக்கில் நாம ஒரு ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன்.
ஓ!
பிரதமர் மோடி பேசும்போது போட்டீங்க, அதே மாதிரி ராஜ்நாத் சிங் பேசும்போது நீங்க வந்து ஒளிபரப்பு பண்ணீங்க, Nirmala Sitharaman வந்து பேசும்போது ஒளிபரப்பு பண்ணீங்க, உங்களுடைய முதலமைச்சர் பாஜகவுடைய முதலமைச்சர் பேசும்போதெல்லாம் வந்து ஒளிபரப்புன Republic TV ஏன் வந்து ஸ்டாலினுடைய தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஸ்பீச்சையே நீ போடல?
ம். ம்.
நீ தான் பெரிய வீராணாச்ச அந்த அளவுக்கு பேசி போட்டாரு.
ம். ம்.
என்ன பேசினாருன்னா,
One state one global destination का उन्होंने एक तरह से अपील।
இதை வந்து மாநில உரிமைக்கான கேள்விகளாக எடுத்துக்கொள்வதா அல்லது ஒன்றிய அரசு மாநில அரசுக்கான மோதலாக எடுத்துக்கொள்வதா, அரசியலாக எடுத்துக்கொள்வதா, எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதைத்தான் துணை முதலமைச்சர் உதயநிதி சொல்லியிருக்கிறார், நான் EDக்கும் பயப்பட மாட்டேன், மோடிக்கும் பயப்பட மாட்டேன். ஏன் அந்த கேள்வி எப்படி கேட்கிறாங்க?
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசியல் விமர்சகர் விசிகாவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் காயல் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதாவது NITI Aayog கூட்டத்துல முதல்வர் முதல் முறையாக கலந்துக்கிறார். கலந்தோடு மட்டுமல்லாமல் அதிரடியான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். அது இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக மத்திய வரி விதிப்பில் வந்து 50% மாநிலங்களுக்கு வழங்க வேண்டும்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். அதுதான் இன்னைக்கு ரொம்ப ஹைலைட்டா பேசும் பொருளா இருக்கிறது. அப்புறம் திட்டங்களுக்கு வந்து மத்திய அரசோடைய ஒன்றிய அரசோட திட்டங்களுக்கு முழுக்க ஆங்கிலத்தில் பேர் தான் இருக்க வேண்டும் சொல்லியிருக்கிறாரு. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
வேற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் போறாங்கன்னா சும்மா டெல்லியை சுத்தி பார்க்கறதுக்காக போயிருக்காரு, அல்லது வந்து அண்டர் கோல்டு ட்ரில்லிங் பண்ணதுக்கு போயிருக்காரா?
ம், ம்.
முதலமைச்சர் ஸ்டாலினை பொறுத்தவரையில அவரு தெளிவா சொல்லிட்டு தானே போனாரு, அதனாலதான் அப்படி பேசியிருக்கிறாரு. மடியில கனம் இல்லை, அப்படி வழியில பயம் இல்லை. என்னெல்லாம் விமர்சனம் பண்ணாங்க.
ம், ம்.
உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து ED கிடுக்கி புடி போயிட்டு விட்டது, அதனால சமரசம் பேசுறதுக்காக போறாரு.
ம்.
நேற்று ஃபுல்லா அந்த சங்கி ஊடகங்கள்ல தான் பேசிச்சு.
ம், ம், ம்.
இன்னைக்கு உதயநிதி என்ன சொன்னார்னா, EDக்கு பயப்பட மாட்டோம், மோடிக்கு பயப்பட மாட்டோம் ஏன்ட்டு போயிட்டாப்ல அவரு.
ம், ம், ம்.
நான் என்ன கேட்கிறேன், பிரதமர் மோடியுடைய மைண்ட் வாய்ஸ் எப்படி இருந்திருக்கும்? ஏன் தான் இவர் வந்தாருன்னு தெரியலையே, வராமையா இருந்திருக்கலாம், அப்படிதான் இருந்திருக்கும். ஏன்னா முதல்வர் ஸ்டாலின் எடுத்து வைத்த அந்த அந்த கோரிக்கையும் வாதமும் வந்து ரொம்ப ப்ரிசைஸா இருந்துச்சு.
ம் ம் ஓகே.
நம்ம ரொம்ப பார்த்துட்டு இருந்தோம். Republic TV வந்து ஏன் அந்த வலைவீசை நிறுத்தினாங்க?
ம்
ஏப்பா பிரதமர் மோடி பேசும்போது போட்டீங்க, அதே மாதிரி ராஜ்நாத் சிங் பேசும்போது நீங்க வந்து ஒளிபரப்பு பண்ணீங்க, Nirmala Sitharaman வந்து பேசும்போது ஒளிபரப்பு பண்ணீங்க, உங்களுடைய முதலமைச்சர் பாஜகவுடைய முதலமைச்சர் பேசும்போதெல்லாம் வந்து ஒளிபரப்புல Republic TV ஏன் வந்து ஸ்டாலினுடைய தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஸ்பீச்சையே நீ போடல?
ம் ம்
நீ தான் பெரிய வீராதி வீரன் ஆச்ச.
ம் ம்
அந்த அளவுக்கு பேசி போட்டாரு. என்ன பேசினாருன்னா, 50% ஆஃப் ஷேர் ஸ்டேட், ஒரு மாநிலத்தினுடைய அந்த ஷேர் இருக்கு பாருங்க, அது வந்து சென்ட்ரல் டாக்ஸ்ல இருந்து நீங்க ஏன் தரல?
ம் ம்
நாங்க 50% நாங்க கேட்டோம், நீங்க தந்திருக்கிற வந்து 33.16.
ம் ம்
ஆனா Nirmala Sitharaman ஜி வந்து வாக்களித்த அமௌண்ட் வந்து 41%.
ம் ம்
நீங்க வந்து 50% நீங்க கேட்கறீங்க, நாங்க 41% தருவோம் என்று வாக்குறுதி தந்து நீங்க தரலையே.
ம் ம்
முதல் கேள்வி இதுதான்.
ம் ம்
இந்த கேள்வி கேட்ட உடனே Nirmala Sitharaman முகத்தை பாருங்க எப்படி சுண்டி போயிட்டு இருந்தாங்க, அப்படி பதட்டப்பட்டாங்க. ஏன் பதட்டப்படுறீங்க, உண்மை தானே கேட்கிறாரு.
ஓ ஓ
அது போல பாத்தீங்கன்னா அம்ருத் திட்டம்னு வெளியிட்டாங்க.
ம் ம்
இந்த அம்ருத் 2.0ல பாத்தீங்கன்னா நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம், ஸ்மார்ட் சிட்டி, இந்தியா ஃபுல்லா நாங்க 100 நகரத்தை தேர்ந்தெடுத்து ஸ்மார்ட் சிட்டியா பண்றாங்க.
ம்
தமிழ்நாட்டுக்கு எத்தனை ஸ்மார்ட் சிட்டி தந்தீங்க, எத்தனை ஸ்மார்ட் சிட்டிக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தந்தீங்கன்னு கேட்டாரு. எல்லாம் அந்த மதுரை எய்ம்ஸ் மாதிரி தான்.
ம்
மதுரை எய்ம்ஸ் உங்க ஊர்ல தான் பயங்கரமா வந்து கட்டிடம் கட்டி எல்லாம் வந்து வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு இருக்குல்ல.
ம்
<laughs> இன்னும் என்ன ஆச்சுன்னே தெரியவில்லை.
ம்
மதுரை எய்ம்ஸ் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
ம்
மூன்றாவது தேர்தல் வரப்போகிறது. அந்த கதையில தான் வந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டம் இருக்கிறது.
ம் ம்
தமிழ்நாட்டை போன்று நகர்ப்புறத்தை மேம்படுத்தக்கூடிய திட்டம் வந்து செயல்படுத்தக்கூடிய முகாந்திரம் தமிழ்நாட்டு போன்று வேற எங்கேயும் மாநிலம் இருக்கான்னு கேட்கிறாரு. தமிழ்நாட்டுல அவ்வளவு டெவலப்மெண்ட் நாங்க பண்ணிட்டு இருக்கோமே, நீங்க எங்களுக்கு நீங்க பங்கு தந்தீங்களா?
ம் ம்
இந்த கேள்விக்கு பதில் இல்லை. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா கிளீன் கங்கா, நாங்க வந்து கங்கை நதியை வருஷ வருஷம் இந்த கும்பமேளா இருக்கட்டும் எல்லாம் அங்க வந்து சாமியார்களை வந்து என்ன செய்வாங்க, அங்க வந்து இது பண்ணுவாங்க, அங்க ஞான ஸ்நானம் எடுப்பார்கள், அங்க அப்படியே குளிப்பாங்க.
ம் ம்
வருஷ வருஷம் வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துல 365 நாளும் பிஸியா இருக்கக்கூடிய கங்கை. அதை நான் கிளீன் கங்கா திட்டத்தின் கீழ் எத்தனாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறீங்க. அதே திட்டத்தை வைகை நதிக்கும் காவிரி நதிக்கும் நீங்க வந்து நாங்க பலப்படுத்த வேண்டியிருக்குது.
ம் ம் ம்
முக்கியமான 2 நதிகள் வந்து தமிழ்நாட்டுக்கு ஓடுது, அதுல நீங்க வந்து தாங்க நாங்க கேட்டுக்கொண்டே இருக்கிறோமே, எத்தனை லட்சம் கோடி தந்தீங்க எங்களுக்கு? லட்சம் கோடி இருக்கட்டும், எத்தனை லட்ச ரூபா தந்தீங்க முதல்ல?
ம் ம், ம்.
இல்லையே என்று முதல்வர் வந்து வச்சிருக்காரு. அது போல PM ஸ்ரீயும் கேட்டு போட்டாங்க.
ம்.
2024 2025 எஜுகேஷன் ஃபண்டுன்னு சொல்லி நீங்க பேசியிருக்கிறீங்களே, இந்த NITI Aayog NITI NITI ஆயோக்ல மூலமாக இன்றைக்கு மேம்படுத்துவோம், நாங்க எம்பவர் பண்ணுவோம்லாம் சொல்றீங்களே, 2024-25 தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய 2200 கோடியை எங்கே PM ஸ்ரீ ஃபண்ட்ல நாங்க சைன் பண்ணியிருக்கோமா இல்லையா?
ம்.
நீங்க ஏன் அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு காசு தர மாட்டேங்கிறீங்க அப்படி என்று இன்றைக்கு வந்து அரசல் புரசலாயிட்ட எந்த அளவுக்குன்னா சங்கி ஊடகங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய முழுமையான பேச்சை வெளியிட முடியவில்லை.
ம், ம். ம்.
அந்த அளவுக்கு பேசி போட்டாரு. இப்பதான் பேசி முடித்திருக்கிறார். இனிதான் வந்து என்ன செய்யும், எல்லா மேட்டர்களும் வெளியே வரும், பார்க்கலாம்.
ஓகே. ம். ஓகே. அங்கே முதல்ல உள்ள போகும்போது எதிர்பார்ப்பு இருந்தது, கடுமையான விமர்சனம் இருந்தது. இங்க உள்ள எடப்பாடி கூட சமரசமா ஆகிவிட்டாருன்னு சொன்னாரு, ஈடிக்காக சமாதானம் சொன்னாரு. அதெல்லாம் தாண்டி உள்ள போகும்போது வேறு என்னெல்லாம் பேசப்பட்டது, எதிர்வினைகள் என்ன, முழுமையாக முதல்வர் பேசியது என்ன?
இல்ல, ஆக்சுவலா இந்தியா கூட்டணி கட்சியின் சார்பாக இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் நம்ம பகவத்மான் போயிருக்கிறாரு, அது போல நம்ம இவர் ஃபாரூக் உமர் அப்துல்லா போயிருக்கிறாரு, முதலமைச்சர் ஸ்டாலின் போயிருக்கிறார், அது இது போல சில சில முக்கியமான ஆட்கள் சுபுசோரன் போயிருக்கிறார்.
ம். சிபுசோரன் போயிருக்காரு. ம்.
ஆமா, அவங்க என்ன கேள்வி எழுப்புனாங்கன்னா அந்த கோர் ஆஸ்பெக்ட்ல கேள்வி. உமர் அப்துல்லா தெளிவான ஒரு கேள்வி எழுப்பினார். என்னன்னா, நீங்கள் 7 அடிப்படை விஷயத்தை சொல்கிறீர்கள், காஷ்மீருக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க?
ம், ம்.
காஷ்மீர் இருக்கட்டும், நீங்கள் உங்களுடைய எதிர்கட்சி கூட்டணிகள் ஆளக்கூடிய மாநிலத்திற்கு நீங்கள் NITI Aayog என்ன செஞ்சிருக்கிறீங்க என்பதை முதல்வர் ஸ்டாலினுடைய அந்த கருத்தை வலியுறுத்தி அவர் பேசினார்.
ம், ம்.
அவர் என்னன்னா 7 பில்லர்ஸ் சொல்றாங்க. அது முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தினார். 7 பில்லர்ஸ் சொல்றாங்க. இந்த நிதி ஆயோக் வந்து national institution of transforming India, India வந்து அப்படி மேம்படுத்த போறோம்னு சொல்லி தான் 2015 இவர் என்ன பண்றாரு, ஏற்கனவே இருந்த பிளானிங் கமிஷன் ஜவஹர்லால் நேரு பீரியட்ல இருந்து ஐந்தாண்டு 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 திட்டங்களா போட்டு இந்தியாவுடைய வடிவமைத்த அந்த ஐந்தாண்டு கால பிளானிங் கமிஷனை வந்து ஒழித்து விட்டு 2015 தான் என்ன செய்றாரு பிரதமர் மோடி வந்து நிதி NITI NITI Aayog சொல்லி அறிமுகப்படுத்துறாரு.
ம்.
அறிமுகப்படுத்தும் போது இந்த கழுதைக்கு பேர் முத்து மாலை என்று சொல்வார்களே, இந்த ஓமை தான் சரியா பொருந்தும். அது மாதிரி 7 விஷயத்தை சொன்னார். இன்றைக்கு கூட 7 பில்லர்ஸ் ஆஃப் NITI Aayog நீங்க தட்டி பார்த்தா தெரியும்.
ஓ.
அதைத்தான் இந்தியா கூட்டணியுடைய அனைத்து முதலமைச்சருமே அங்க கேட்டாங்க. ப்ரோ பீப்புள்னு சொல்றீங்க, மக்கள் சார்பான அந்த திட்டம் என்று சொல்றீங்களே, சமூகத்தையும் தனி மனிதனையும் வந்து மேம்படுத்துறதுக்காக என்னத்தையும் மேம்படுத்தினீங்க? 11 வருஷம் 10வது மீட்டிங்கு, இந்த 10 ஆண்டுகள்ல பிரதமர் மோடி அவர்களே நீங்க என்னத்தை நீங்க என்ன செஞ்சீங்க, மேம்படுத்தினீங்க?
ம், ம்.
ப்ரோ பீப்புள்னா மக்கள் சார்பு என்ன இருக்கிறது? 15 லட்ச ரூபா போட்டீங்களா? இல்லையே. அது போல ப்ரோ ஆக்டிவிட்டி செயல்திறம் சார்பு, அதாவது மக்களுக்கு தேவைப்படக்கூடிய செயல்திறனை எங்க கொடுத்திருக்கீங்க, எங்க கொடுத்திருக்கீங்க, என்ன செயல்திறன்? வேலையில்லா திண்டாட்டம் வந்து இன்னும் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அதை ஒமர் அப்துல்லா கேட்கவும் செஞ்சாரு, பகவத் மாவனு கேட்டாரு, அதுக்கும் பதில் இல்லை. அது பார்ட்டிசிபேஷன் எல்லாத்தையும் வந்து ஈடுபட வைக்கணுமா? எதுல? சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டத்துல வந்து எல்லாருமே ஈடுபடணும். திட்டமே வர மாட்டிருக்க. நீங்க வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை திறப்பேன் என்று சொல்கிறீர்கள், எங்க திறந்தீங்க? இதை சொல்லும் போதுதான் பிரதமர் குறுக்கிட்டு சொல்றாரு, இந்த 10வது இந்த நிதி ஆயோக்ல நாம ஒரு ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன் சொல்லி ரெண்டு மேட்டரை சொல்றாரு.
ஓ!
கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம சொல்கிறார்.
ம். ம்.
ஒவ்வொரு மாநிலத்திலும் நான் சுற்றுலா தலங்களை வந்து என்ன செய்ய போறாராம்,
ம்.
இது பண்ண போறாராம், கடுமையா பயங்கரமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒவ்வொரு மாநிலத்தில் சுற்றுலா தலம், ஒரு சுற்றுலா தலத்தை நான் என்ன செய்வேன், நான் வந்து மேம்படுத்துவேன்.
ம்.
வந்து என்னன்னா அதுக்கு அந்த திட்டத்தை வந்து எல்லா மாநிலம் செயல்படுத்த வேண்டும் என்று சொல்றார்.
சரி.
ஒருவேளை கமலாலயத்தை சொல்லிட்டு போறோம், கமலாலயத்துக்கு தான் அத்தனை பேர் சுற்றுலா செலவா போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
இப்ப எடப்பாடியார் போயிட்டு வந்து விட்டார், அது போல இவர் யாரு ராமதாஸ் ஐயா போயிட்டு வந்து விட்டார், டிடிவி தினகரன்ல இருந்து எல்லாம்
ம். ம். இல்ல எய்ம்ஸ் கேள்விக்கு பிரதமரோட பதில் என்ன?
பதில் இல்லை. எம்பவர்மெண்ட் நாங்க மேம்படுத்துறோங்கிறாரு. என்ன எம்பவர்மெண்ட் செஞ்சீங்கன்னு நம்ம கேட்கிறோம்.
ம்.
பெண்களுக்கு அதிகாரத்தை பத்தி பேசுறாரு.
ம். ம்.
பெண்களுக்கு நாங்கள் அதிகாரம் இந்த நிதி ஆயோக்ல கொடுத்திருக்கோம். எந்த அதிகாரம் கொடுத்திருக்கிறீங்க? Nirmala Sitharaman ஜிக்கு அதிகாரம் இருக்கிறதா?
ம். ம்.
உங்க மத்திய அமைச்சரா, ஒன்றிய அமைச்சரா இருக்கக்கூடிய, நிதி அமைச்சரா இருக்கக்கூடிய Nirmala Sitharaman கிட்ட எவ்வளவு கடிதங்கள் எழுதப்பட்டு விட்டது. தமிழ்நாட்டிலிருந்து நிதியை தாருங்கள், பிஎம்சி பண்டா தாருங்க, கஜா புயல், ஒக்கி புயல், இந்த புயலுக்கெல்லாம் வந்து பேட நிவாரணம் தாங்க முடியாதுன்ட்டு போனாரு.
ம்.
அப்ப அந்த பெண்ணுக்கே, அந்த பெண்மணிக்கே அதிகாரம் இல்லையே.
ம்.
உங்க அமைச்சர் இருக்கிற நீங்க ஒட்டுமொத்த இந்திய பொதுமக்கள் பெண்களுக்கு வந்து எப்படி நீங்க அதிகாரத்தை கொடுப்பீங்க? அப்புறம் ஈக்குவாலிட்டின்னாரு.
ம். ம்.
நிதி ஆயோக்கூடிய பில்லர் வந்து ஈக்குவாலிட்டியா, எப்படின்னா எல்லாமே சமம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பார். என்ன சமம்? குஜராத்துக்கு நீங்க ஒதுக்கின நிதி எவ்வளோன்னு பட்டியல் போடுவோமா? கடந்த 11 வருஷங்கள்ல குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் வந்து வாரி வழங்கிய நிதி எவ்வளவு? தமிழ்நாட்டுக்கு, கேரளாக்கு, கர்நாடகாவுக்கு நீ கொடுத்த நிதி அளவு. இதை நீங்க ஒரு புள்ளி வர வெளியிடுங்களா பார்ப்போம்.
ம்.
ஒண்ணும் கிடையாது. அங்க பல்லாயிரக்கணக்கான கோடிகளை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாரு. மாசம் மாசம் போய் ஏதாவது திட்டத்தை இனாகரேட் பண்ணுவாரு.
ம்.
அப்ப இங்க பாத்தீங்கன்னா தெற்க அவங்களுக்கு எந்த பேஸ் இல்லாதனால நம்மளை கண்டுக்கிறாமே விட்டாரு. அதே போல டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மையா இருக்குதான்.
ம். ம். ம்.
அதாவது அரசாங்கத்து, ஒன்றிய அரசாங்கத்துடைய திறன்கள் வந்து நம்ம வெளிப்படைத்தன்மையாக இருக்கிறது என்று பிரதமர் மோடி அந்த NITI Aayog சொல்றோம்.
ம். ஆ.
எங்க வெளிப்படைத்தன்மையா இருக்குது?
ம்.
எல்லாம் மூடலால இருக்கு. பெஹல்காம்ல வந்து அட்டாக் பண்ணிட்டு போனா யாரும் தெரிய மாட்டிருக்கு. ரஃபேல் விமானத்தை எவ்வளவு அந்த பர்ச்சேஸ் பண்ண டாக்குமெண்ட்டையே காண முடியும் சொல்றாங்க.
ம்.
அமித்ஷா ஆபீஸ்ல இருந்த டாக்குமெண்ட்டை. எங்க வெளிப்படைத்தன்மை இருக்கிறது? ஆக நிதி ஆயோக்ல வந்து பிரதமர் மோடி பேசினதும் எதிர்கட்சியா இருந்த இந்தியா கூட்டணியுடைய முதல்வர்கள் கேட்ட கேள்விக்கும் சரியான முறை என்ன இல்லை, பதில் இல்லை.
ம்.
மொத்தமா சொதப்பல். அங்க கேட்ட கேள்விக்கு நேரடியா பதில் சொல்லியிருந்தா கூட ஒரு ஆறுதலா இருக்கும். அப்படியே பேச வச்சு அப்படியே தலையை குனிஞ்சு கேட்டுட்டு இருந்தா தவிர, இல்ல நீங்க பேசுறது தப்பு, என்ன செஞ்சிருக்கணும் முதல்வர் ஸ்டாலின் இவ்வளவு அடுக்கடுக்கா வைக்கிறாரு, நாங்க இவ்வளவு கொடுத்துருக்கோமே, நீங்க தப்பு சொல்றீங்க, நீங்க பொய் சொல்றீங்க அப்படின்னு சொல்லணும். எல்லாம் கேட்டுட்டுல சும்மா இருக்கிறாரு. என்ன பதில் பேசினாரு பிரதமர் மோடி? Nirmala Sitharaman என்ன பதில் பேசினாங்க? ஒரு பதிலும் பேச முடியலையே. இவர் அவ்வளவு கண்ணோட போயிட்டாரு. அவ்வளவு நட்ஸெல்லாம் அவரு ஸ்டாலின் வந்து அவ்வளவு குறிப்பா குறிப்பு டக்கு டக்கு டக்குன்னு குறிப்பா பேசுறாரு. அதுக்கு எந்த பதிலுமே இல்லை. என்ன பதில் சொல்றாங்கிறது பார்ப்போம்.
முக்கியமா தமிழ்நாட்டுல பிரஸ் மீட்ல Udhanidhi Stalin டெப்டி சிஎம் வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்க மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் இங்க ஒரு சர்ச்சையை, அதாவது பேசும் பொருளை உருவாக்குறாரு. முதல்வரும் அங்க நிதி ஆயோக்ல போயிட்டு எங்களுக்கு 50% வரி விதிப்பு வேணும், வரியில உள்ள எங்க பங்களிப்பு வேணும்னு சொல்லி பண்றாரு. இதை வந்து மாநில உரிமைக்கான கேள்விகளாக எடுத்துக்கொள்வதா அல்லது ஒன்றிய அரசு மாநில அரசுக்கான மோதலாக எடுத்துக்கொள்வதா, அரசியலாக எடுத்துக்கொள்வதா, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதை அரசியலாக ஆக்க பார்க்கிறாங்கல்ல. இப்போ ஒரு முதலமைச்சர் கடந்த NITI Aayog கூட்டத்துல வந்து கலந்து கொள்ளவில்லை. ஏன் கலந்து கொள்ளவில்லை? நீங்க எங்களுக்கு ஃபண்டே தரமாட்டிருக்கீங்களே, சும்மா நாங்க வந்து அங்க போய் கலந்து கொண்டு என்ன செய்யறது? நான் நிதி ஆயோக்ல என்ன பேசுவனோ அதை இப்பவுமே நான் கேட்கிறேன், தாருங்கள் என்று கேட்டார். நீங்கள் தரவில்லை. பிஎம்சி ஃபண்டை வந்து தரல. 2150 கோடி என்ன சொன்னாங்க? நீங்க வந்து இந்தியை மூன்றாவது மொழியாக ஏற்றுக்கொண்டால் தான் நான் தருவேன்னு அப்பட்டமா சொன்னாரு அமைச்சரு, ஒன்றிய அந்த எஜுகேஷன் மினிஸ்டரு. இவ்வளவு அப்பட்டமா சொன்ன பிறகு நாங்க எப்படி ஏன் போகணும்? பேரிடர் நிதியை தரவே இல்லையாங்க. அவ்வளவு வெள்ளக்காடா வச்சாங்க தென் தமிழகம், அவ்வளவு கடும் மழையில தரவில்லை. அதனால நாங்க புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அப்போ ஒரு முதலமைச்சர் புறக்கணிப்பது என்பதும் அது நீண்ட காலமா புறக்கணிக்கணும்னு அவசியம் இல்லை, கலந்து கொள்ளலாம். புறக்கணிக்கிறது வந்து எப்படி ஒரு மெசேஜோ அந்த மெசேஜை உள்ள போய் கலந்து கொண்டு என்ன செஞ்சிருக்காரு, சொல்லிட்டு வந்திருக்காரு. அதைத்தான் துணை முதலமைச்சர் உதயநிதி சொல்லியிருக்கிறார். நான் ஈடிக்கும் பயப்பட மாட்டேன், மோடிக்கும் பயப்பட மாட்டேன். ஏன் அந்த கேள்வி எப்படி கேட்கிறாங்க? ED உடைய ரைடுக்கு பயந்து தானே நீங்க வந்து போயிட்டீங்களான்னு கேட்கிறாங்க. ED ரைடுக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம்? ED ரைடுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு தொடர்ந்திருக்குது. ED வந்து கண்டுபிடிச்சு கைது செஞ்சா அதுக்கு யாரும் தடுக்க முடியாது. அதுக்கு இதற்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? அதனால வந்து இவங்க என்னன்னா, NITI Aayog என்பதை இவர்கள் சரியான முறையில வந்து என்ன செய்யல, கையாளவில்லை. இங்க வந்து பிளானிங் கமிஷன் இருந்தது. அது நான் உள்ள போய் ரொம்ப டெப்தா பேச முடியாது, இவ்வளவு ஷார்ட்டா சொல்லிடுறேனே. அவருக்கு என்னன்னா, ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்த நாட்டை உருவாக்கிய சிற்பங்களில் முதன்மையாக மிக முக்கியமானவர்.
ஓகே ஓகே.
அவர் உருவாக்கின அத்தனை திட்டங்களையும் அடித்து நொறுக்க வேண்டும் என்பதைத்தான் பிரதமர் மோடி வந்து 2014 தேர்தல் பிரச்சாரத்திலேயே இருக்காரு. ஆனா அந்த பிளானிங் கமிஷனை ஒடுக்க முடியவில்லை. ஏன்? இந்தியாங்கிற நாடு இன்னைக்கு வல்லரசு அளவுக்கு உயர்ந்து நிற்குது என்று சொன்னால், ஜிடிபியில $4.2 ட்ரில்லியன் அளவுக்கு நம்ம உயர்ந்திருக்கோம்னு சொன்னா, அன்னைக்கு நம்ம அப்பம் பாட்டேன் நம்ம ஜவஹர்லால் நேரு மாதிரி ஆட்கள் போட்ட ஃபவுண்டேஷன்.
பிளானிங் கமிஷன் 5 ஆண்டு கால திட்டம் என்று செமையா என்ன பண்ணாங்க.
ம்.
எப்படி பண்ணாங்க? ஃபர்ஸ்ட் 5 இயர் பிளான் 1951ல இருந்து 1956 வரைக்கும் இந்தியா 4 விஷயத்தில் தான் கவனம் செலுத்த வேண்டும். அக்ரிகல்ச்சர், விவசாயம், நம்ம மணியை வந்து அப்பதான் என்ன செஞ்சிருக்காங்க, இந்தியா பாகிஸ்தான் பார்ட்டிஷன் இருந்திருக்குது. அப்ப ரெஃப்யூஜி அந்த இது அப்ப நாடு விட்டு நாடு போவாங்க இல்லையா, அந்த மாதிரியான வீட்டை இழந்து நிறைய பேர் இருந்தாங்க பஞ்சாப், அவங்களுடைய ரெஃப்யூஜியுடைய அந்த விஷயத்தை பேசணும்.
ம்.
நாட்டுடைய இன்ஃபிளேஷன், பண வீக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இப்படி சொல்லி முதல் 5 ஆண்டு கால திட்டத்தினுடைய பலன் என்ன தெரியுமா? அந்த திட்டத்துடைய பலன் வந்து 3.6%, 3.6% GDP வளர்ச்சியை நோக்கி இந்தியாவை கொண்டு போனாரு.
ம்.
இப்ப வந்து 6.5ங்கிறாங்க.
ம்.
இத்தனை வருஷம் கழிச்சு காங்கிரஸ் என்னத்தை கிழிச்சதுன்னு கேட்கிறாரு.
ம்.
60 வருஷம் இப்படிதான் கிழிச்சாங்க காங்கிரஸ். காங்கிரஸ் கிழிச்ச அந்த கோட்டை தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
ம்.
ரெண்டாவது 5 ஆண்டு கால திட்டம் 1956ல இருந்து 1961 வரைக்கும். அப்ப என்ன செஞ்சாரு? பப்ளிக் செக்டாரை கொண்டு வந்தாங்க. அதனால என்ன அவுட்கம் வந்துச்சு, என்ன ரிசல்ட்?
ம்.
இந்தியாவில ஃபுல்லா ரோட்டை போட்டாங்க. நேஷனல் ஹைவே என்று கொண்டு வந்து எல்லாத்துக்கும் போக்குவரத்துக்கான வழிகளை வந்து அந்த 5 ஆண்டு கால திட்டம் செய்தது. அது போல மூன்றாவது 5 கால திட்டம் 1966ல இருந்து 69 வரைக்கும். அதுல ஓரளவு நமக்கு ரோடு வந்து விட்டது. அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு இருக்குது, அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட், விவசாயத்தில் வரக்கூடிய அந்த அந்த உற்பத்தியுடைய பொருட்களுக்கு நாம விலை நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு இண்டஸ்ட்ரி புரட்சியை உண்டு பண்ணுச்சு மூன்றாவது 5 ஆண்டு திட்டம். இது போல நான்காவது 5 ஆண்டு திட்டம் 1969 74, அப்புறம் 74ல இருந்து 79, 78ல இருந்து 80, 80 85, இப்படி பாத்தீங்கன்னா பல 5 ஆண்டு கால திட்டத்தின் விளைவாகத்தான் ஐஐடி சொல்றோம், ஐஐடி மும்பை, ஐஐடி கான்பூர்லாம் சொல்றோம், ஐஐடி மெட்ராஸ் சொல்றோமே, அவ்வளவு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் வந்துச்சு.
ம். ம்.
இஸ்ரோன்னு சொல்லி நம்ம இன்னைக்கு வந்து ராக்கெட்டை விட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மிலிட்ரி எப்படிப்பட்ட மிலிட்ரி தெரியுமான்னு சொல்றோம். இந்த இஸ்ரோவை ஃபவுண்டேஷனை போட்டது யாரு? இஸ்ரோக்கு ஃபவுண்டேஷன் அமைச்சது வந்து ஜவஹர்லால் நேரு. இப்படி பாத்தீங்கன்னா சிபிஐ இருக்கட்டும், இன்னைக்கு ED யை வச்சு மிரட்டுறாங்களே, இது போன்ற ஐடி, இந்த மாதிரி சிபிஐ, இது போன்ற நிறைய நிறுவனங்களை வந்து உருவாக்குறதுக்கு காரணம் ஜவஹர்லால் நேரு தலைமையில அங்க வந்து போன பிளானிங் கமிஷனு, 5 ஆண்டு கால திட்டம்.
ம். ஆமா.
அதை சரியான முறையில மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல 10 வருஷம் பெர்ஃபெக்டா பண்ணாங்க. மான்டெக் சிங் அலுவாலியா, அமர்த்தியா சென், பி சிதம்பரம், நம்முடைய பிரதமராக இருந்த மன்மோகன் சிங், இவங்க தலைமையில இருந்த அந்த 10 ஆண்டு காலம் அந்த பிளானிங் கமிஷன் எக்ஸலண்டா செயல்பட்டாங்க.
ஓ. ம்.
அன்றைக்கு பாத்தீங்கன்னா 2014, 13, 12, 10ல எல்லாம் வந்து குறிப்பா 2009, 2010ல உலக அளவுல வந்து எக்கனாமி வந்து கிரைசிஸ் ஆச்சு. உலக அளவுல வந்து அந்த பொருளாதார மந்த நிலையில கூட இந்தியா வீழல, இந்தியாவுடைய கரன்சி கீழே போகவில்லை. அன்னைக்கு வந்து ஒரு பேரல் கச்சா எண்ணெய் வந்து $110 ஆயிடுச்சு.
அப்பவும் வந்து விலையை, பெட்ரோலுடைய விலையை அவர் ஏற்றவில்லை.
ம்.
இந்த கச்சா ஒரு பேரல் வந்து $30 இருந்த நிலையிலும் 110 ரூபாய் வித்துட்டு இருக்கிறாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா அந்த பிளானிங் கமிஷனை உடைத்து இருந்தார் மோடி. இருந்துட்டு இப்ப இன்னைக்கு NITI Aayog நீங்க வாங்கன்னு பேசும்போது இப்படித்தான் பேசணும். முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் அவர்கள் ஒட்டுமொத்த இந்தியருடைய குரலை பதிவு பதித்திருக்கார். நீங்க NITI Aayog ஒண்ணுமே உங்களுக்கு தெரியலப்பா, முதல்ல நீங்க சொல்ற மாதிரி செய்யுங்க.
ம்.
41% தருவாங்க, நீங்க எங்க தந்திருக்கீங்க? 50% தரல. அது மாதிரி எல்லா இடத்துலயுமே நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிறீங்க, எங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கீங்க?
ம். ம்.
நகர்ப்புறத்தை எங்க மேம்படுத்திருக்கீங்க?
ம். ம்.
நெற்றி போட்டில் அடுத்த மாதிரி கேள்வி கேட்டிருக்கார். அருமையான கேள்வி, வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம்.
ஓகே, இது வந்து வெறும் அரசியல் நடவடிக்கை இல்ல, மாநிலத்துக்கு உண்டான உரிமையும் கேட்டிருக்கிறார். அதே போல் உதயநிதி அவர்களும் மிரட்டலுக்கு பயப்பட மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். நேரடியா NITI Aayog போய் அங்கேயே எதிர்கேள்வி கேட்டிருப்பது என்பது இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசும் பொருளாக இருக்கிறது. மறுபடியும் தமிழ்நாடு பேசும் பொருளாக மாறுவதை இந்தியா முழுக்க தவிர்க்க முடியவில்லை என்று தான் நினைக்கிறேன். நீங்கள் அந்த கோணத்தில் தான் விமர்சனங்களையும் டேட்டாக்களையும் சொல்றீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி.